அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி இந்த பாடத்திலிருந்து குரோமியம் மற்றும் காப்பரின் எதிர்பார்க்கப்படும் மற்றும் உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு. ஒரு தனிமத்தோட அணு எண் தெரிஞ்சா நம்மளால அந்த தனிமத்திற்கான அணுவிற்கான எலக்ட்ரான் அமைப்பை எழுத முடியும். இந்த எலக்ட்ரான் அமைப்பை எழுதுறதுக்கு நம்ம ஒரு 3 ரூலை ஃபாலோ பண்ணுவோம். எலக்ட்ரான் அமைப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிமத்தில் எலக்ட்ரான்கள் இருக்கு, அணுவில் எலக்ட்ரான்கள் இருக்கு, அந்த எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில் சுற்றிக்கிட்டு இருக்கு, அவங்க ஆர்பிட்டாலில் இருக்கிறாங்க. ஸோ இந்த எலக்ட்ரான்கள் எப்படி ஆர்பிட்டாலில் நிரம்பி இருக்கிறாங்க, எத்தனை எலக்ட்ரான்கள் ஆர்பிட்டாலில் இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஃபார்முலா மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் எலக்ட்ரான் அமைப்பு. இதை எழுதுறதுக்கு ஆஃபா தத்துவம், பவுலியின் தவிர்க்கை தத்துவம், ஹூண்டு விதி இதை நம்ம பின்பற்றுவோம். இந்த ஆஃபா தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, யாருக்கு ஆற்றல் கம்மியோ அங்கதான் முதல்ல எலக்ட்ரான் ஃபில் ஆகும், அதுக்கப்புறம் தான் அதிகமான ஆற்றலையுடைய ஆர்பிட்டால்ல ஃபில் ஆகும்னு சொல்லுது. அப்போ எலக்ட்ரான்கள் ஆற்றலோட ஏறு வரிசையில நிரம்பும் அப்படிங்கிறது தான் ஆஃபா தத்துவம் சொல்லுது. பவுலியின் தவிர்க்கை தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆர்பிட்டால்ல அதிகபட்சமா 2 எலக்ட்ரானை தான் நம்மளால நிரப்ப முடியும் அப்படிங்கிறத சொல்லுது. ஹூண்டு விதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆர்பிட்டால் இருக்கு, சம ஆற்றலையுடைய ஆர்பிட்டால்கள் இருக்கு, அப்போ அங்க ஒரு ஒரு எலக்ட்ரான்கள் ஒற்றை எலக்ட்ரான்கள் நிரம்பிய பின்னர் தான் அங்க எலக்ட்ரானை இணை செய்யப்படணும். எடுத்த உடனே ஒரு ஆர்பிட்டால்ல 2 எலக்ட்ரானை ஃபில் பண்ணக்கூடாது. இது எங்க? சம ஆற்றலையுடைய ஆர்பிட்டால்கள்ல. இதெல்லாம் நம்ம தனித்தனியாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் உங்களுக்கு ரீகால் பண்றதுக்காக சொல்றேன். முக்கியமாக இந்த மாதிரி எலக்ட்ரான் அமைப்பு எழுதுறப்ப நம்ம எதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்னா ஆஃபா தத்துவத்தை தான் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஆஃபா தத்துவத்தை அடிப்படையாக வச்சுட்டு நம்ம ஒரு எலக்ட்ரான் அமைப்பை எழுதுகிறோம், அதுதான் எதிர்பார்க்கப்படும் எலக்ட்ரான் அமைப்பு. வேற ஏதாவது காரணங்களுக்காக அந்த எலக்ட்ரான் அமைப்பு மாறிடுச்சுன்னா அந்த எலக்ட்ரான் அமைப்புல தான் உண்மையிலேயே அந்த அணு இருக்குன்னா அதுதான் உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு. இந்த குரோமியம் காப்பர் இவங்க 2 பேரோட அணு எண் நமக்கு தெரியணும். இப்போ ரூலை ஃபாலோ பண்ணி இவங்களோட எலக்ட்ரான் அமைப்பு எப்படி இருக்க போகுது, அதுதான் எதிர்பார்க்கப்படும் எலக்ட்ரான் அமைப்பு. உண்மையிலேயே இவங்க எலக்ட்ரான் அமைப்பு எப்படி இருக்கு, இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
முதல்ல குரோமியம், இவரோட அணு எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 24. அப்பனா என்ன அர்த்தம்? அவர்கிட்ட 24 எலக்ட்ரான் இருக்குன்னு அர்த்தம். இப்ப இந்த எலக்ட்ரான்களை தான் ஆர்பிட்டால்களோட ஆற்றலோட ஏறு வரிசையில ஃபில் பண்ண போறோம். அதை தான் நம்ம எதிர்பார்க்கப்படும் எலக்ட்ரான் அமைப்பு அப்படின்னு சொல்றோம். இந்த எலக்ட்ரான் அமைப்பு எழுதுறதுக்கு இந்த ஆர்டர்ல தான் எழுதுவோம். இதை கட்டாயமா நீங்க மெமரைஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு அந்த ஆர்டர் தெரியலனா கூட 1 ஒரு தடவை எழுதுங்க, 2 ரெண்டு தடவை எழுதுங்க, 3 மூணு தடவை எழுதுங்க, 4 நாலு தடவை எழுதுங்க. முதல் வரிசையெல்லாம் எஸ், ரெண்டாவது வரிசை எல்லாம் பி, மூணாவது வரிசை டி, நாலாவது வரிசை எஃப். இந்த ஆர்பிட்டால்களை சரியான வரிசையில் எழுதுறதுக்கு இந்த ஆரோ தான் முக்கியம். பாருங்க, ஆரோ ஃபர்ஸ்ட் 1s தொடுது, அப்புறம் மேலேருந்து கீழ் நோக்கி தான் போடுறோம். அடுத்தது 2s தொடுது, அதனால 2s. மூணாவது ஆரோ பாருங்க, கீழ் நோக்கி போடுறப்ப முதல்ல 2p தான் டச் பண்ணுது. ஸோ 2p, அப்புறம் 3s. அப்புறம் இந்த ஆரோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3pயை டச் பண்ணுது, அதுக்கப்புறம் 4s, அப்புறம் 3d, 4p, இந்த மாதிரி ஆர்டர். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே இதை உங்களால் எழுத முடியும். ஸோ இதை தான் நம்ம அங்கே எழுத போகிறோம். இதில் கூடுதலாக நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, எஸ் ஆர்பிட்டால் எழுதுறப்ப அதிகபட்சமாக அதில் 2 எலக்ட்ரான் ஃபில் பண்ணலாம். அடுத்தது பி ஆர்பிட்டால் அதிகபட்சமாக 6 எலக்ட்ரான், டி ஆர்பிட்டால் அதிகபட்சமாக 10 எலக்ட்ரான், எஃப் ஆர்பிட்டால் அதிகபட்சமாக 14 எலக்ட்ரான். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆர்டரில் நான் ஆர்பிட்டால்களை முதல்ல எழுதிடுறேன். 3p வரைக்கும் எழுதியிருக்கிறேன். நம்ம இந்த எலக்ட்ரானை முதல்ல ஃபில் பண்ணிடலாம். இந்த 24 எலக்ட்ரானை தான் இங்கே ஃபில் பண்ண போகிறோம். எஸ்ஸில் அதிகபட்சம் 2, இதுவும் எஸ் 2, பி ஆர்பிட்டால் அதிகபட்சம் 6, இங்கேயும் 2, இங்கேயும் 6. இப்போ இந்த 24 எலக்ட்ரான் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. 6 4 10 12 18 இருக்கு. ஸோ மறுபடியும் நான் எழுதுறேன். 3pக்கு அப்புறம் 4s, 4sல வந்து 2 எலக்ட்ரான். இப்போ 20 ஆயிடுச்சு. அடுத்தது 3d, 3d எழுதிட்டேன். 3dயில் அதிகபட்சம் 10 எலக்ட்ரான் இருக்கலாம். இப்போ இங்கே 24 எலக்ட்ரானில் 20 எலக்ட்ரானை நம்ம ஃபில் பண்ணிட்டோம். நம்மள்ட்ட மிச்சம் 4 எலக்ட்ரான் தான் இருக்குது. இங்கே 10 எலக்ட்ரான் ஃபில் பண்ணலாம், ஆனால் நம்மக்கிட்ட 4 எலக்ட்ரான் இருக்கிறதுனால 4ன்னு நான் போட்டுடுறேன். இதுதான் குரோமியத்தோட எதிர்பார்க்கப்படும் எலக்ட்ரான் அமைப்பு. நம்ம டெக்ஸ்ட் புக்கில் 3d முன்னாடி போட்டு 4s பின்னாடி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ரூல் படி இதுதான் கரெக்டான எலக்ட்ரான் அமைப்பு. பட் அப்படியும் கூட நம்ம எழுதலாம். ஏன்னா ப்ளஸ் 2வில் நம்ம இந்த தனிமங்கள், இந்த உலோகங்கள் பற்றிலாம் படிக்கிறப்ப நம்ம அப்படி தான் எழுதுவோம். ஸோ அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஸோ அந்த மாதிரி நான் எழுதிட்டேன். இப்போ நம்ம இப்படி தான் எலக்ட்ரான் அமைப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் உண்மையில் அந்த எலக்ட்ரான் அமைப்பு இந்த மாதிரி இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் இந்த அணுவோட நிலைப்புத்தன்மை. எப்பவுமே எது அதிக நிலைப்புத்தன்மை உடைய எலக்ட்ரான் அமைப்போ அதில் தான் அந்த அணு இருக்கும். எது அதிக நிலைப்புத்தன்மையுடைய எலக்ட்ரான் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, அங்க சரிபாதியாக நிரப்பப்பட்ட ஆர்பிட்டாலோ அல்லது முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டாலோ இருக்கணும். இப்போ இந்த ஆர்பிட்டால் எல்லாமே முழுசா நிரம்பி இருக்கு. இங்க வாங்க, இது வந்து 3D orbital, இதுல 4 எலக்ட்ரான்கள் தான் இருக்கு. இந்த 3D ஆர்பிட்டால்ல இன்னும் ஒரே ஒரு எலக்ட்ரான் இருந்துச்சுன்னா இது அதிக நிலைப்புத்தன்மையுடைய எலக்ட்ரான் அமைப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த 3Dயும் 4sும் ஆக்சுவலாக இப்படி இருந்தாலும் சரி இப்படி இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு ஆர்பிட்டால்களுக்கு இடையே இருக்கிற ஆற்றல் வேறுபாடு ரொம்ப ரொம்ப கம்மி. கேப் ரொம்ப கம்மி, ஆற்றல் வேறுபாடு ரொம்ப கம்மி. அதனால இது என்ன பண்ணிக்குது, இதுவே இங்க இருந்து ஒரு எலக்ட்ரான் இங்க போயிடுது. ஒரு எலக்ட்ரான் எஸ் ஆர்பிட்டால்ல இருந்து டி ஆர்பிட்டாலுக்கு தாவிடுது. அப்போ 3Dல 5 எலக்ட்ரான் வந்துடும். 5 எலக்ட்ரான் அப்படின்னு சொல்றப்ப அது சரிபாதியாக நிரப்பப்பட்ட, சரிபாதி அளவு நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால் இந்த எலக்ட்ரான் அமைப்பை விட அது வந்து அதிக நிலைப்புத்தன்மை உடையது. அப்போ இந்த எலக்ட்ரான் அமைப்பு உண்மையிலே எப்படி இருக்கு? 1s2, 2s2, 2p6, 3s2, 3p6, 3d. இதுல இருந்து ஒரு எலக்ட்ரான் இங்க வந்துடுது, 3d5, 4s1. அப்ப இந்த எலக்ட்ரான் அமைப்பு நிலைப்புத்தன்மை உடையதா, இது நிலைப்புத்தன்மை உடையதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் அதிக நிலைப்புத்தன்மை உடையது. அதனால இதுதான் உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு. அடுத்தது காப்பருக்கு பார்க்கலாம். அடுத்தது காப்பர், அதோட குறியீடு Cu, அணு எண் 29. இப்போ நம்ம அதோட எலக்ட்ரான் அமைப்பை நம்ம எழுத போறோம். 1s2, 2s2, 2p6, 3s2, 3p6, 3p6, 4s2, 3d. இப்போ பார்க்கலாமா? 6 4 10, 10 20. இப்போ 29 எலக்ட்ரான். மொத்த எலக்ட்ரான் பார்த்தீங்கன்னா 29 எலக்ட்ரான் இருக்கும். ஸோ புக்கில் கொடுத்துருக்கிற மாதிரியே நான் இந்த எலக்ட்ரான் அமைப்பை மாற்றி எழுதியிருக்கேன். ஆக்சுவலாக காப்பருக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் எதிர்பார்க்கப்படும் எலக்ட்ரான் அமைப்பு, சரியா? பட் உண்மையிலேயே அதோட எலக்ட்ரான் அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோமியத்துக்கு சொன்னதே தான். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபில்டாக இருக்குது. இப்போ 3Dக்கு வாங்க, 9 எலக்ட்ரான் இருக்குது.
அப்போ இது நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பாக மாறணும்னா இதுக்கு இன்னும் ஒரே ஒரு எலக்ட்ரான் இருந்தால் போதும். ஏன்னா 3d9ல இருக்குது. ஒரு எலக்ட்ரான் வந்துச்சுன்னா 3d10 ஆயிடும். அப்போ முழுவதும் நிரம்பிய ஆர்பிட்டால், அதிக நிலைப்புத்தன்மை உடையது. இப்போ ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த 3Dக்கும் 4s ஆர்பிட்டாலுக்கும் ஆற்றல் வேறுபாடு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால் இங்கே இருக்கிற ஒரு எலக்ட்ரான் ஈஸியாக இந்த 3D ஆர்பிட்டாலுக்கு தாவ முடியும். ரெண்டு காரணம், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற எலக்ட்ரான் ஆற்றல் வேறுபாடு இந்த ரெண்டு ஆர்பிட்டால்களுக்கும் 3D ஆர்பிட்டாலுக்கும் 4s ஆர்பிட்டாலுக்கும் இடையே உள்ள ஆற்றல் வேறுபாடு ரொம்ப ரொம்ப கம்மி தான். கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் ஒரே ஆற்றல் தான் இருக்குது, கொஞ்சமாக தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால இங்கே இருக்கிற எலக்ட்ரான் இங்கே தாவலாம். இன்னொன்று, இதுக்கு இன்னும் ஒரே ஒரு எலக்ட்ரான் இருந்தால் இது நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுடும். அதனால இதுக்கிட்ட இருந்து இது ஒரு எலக்ட்ரானை வாங்கிட்டு 3d10 மாறிடும். அப்போது காப்பரோட உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு என்னது? 1s2 2s2 2p6 3s2 3p6. பாருங்க, ஒரு எலக்ட்ரான் இங்கேருந்து இங்கே எடுத்து போட்டுடணும். அப்போ 3d10 4s1 ஆகிடும். ஆர் நீங்கள் 4s1 முன்னாடி போட்டு 3d10 பின்னாடியும் போடலாம். ரெண்டுமே கரெக்டு தான். சரியா புரிஞ்சுதா உங்களுக்கு?